நவம்பர் 2, மூன்றாம் உலக யுத்தம். நான் மானிடரின் மொழிகளிலும் வானதூதரின் மொழிகளிலும் பேசினாலும் தீர்க்க தரிசன வரம் எனக்கு இருப்பினும் என்னிடம் அன்பு இல்லையேல் நான் ஒன்றுமில்லை. 1 கொரிந்தியர் 13:1-2. அன்பற்ற கிறிஸ்தவன் ஒரு முரண்பாடு. மறுபிறப்புக்கு அமில பரிசோதனையே பிறர் மீது உள்ள அன்புதான். திரள்களைக் கண்ட இயேசு மனதுருகினார். மத்தேயு 9:36. மக்களுக்கு நமது ஊழியம் கலப்படமற்ற தன்னலமற்ற அன்பினால் உந்தப்பட வேண்டும். அன்பே இல்லாது நமக்குள்ள யாவையும் எளியவர்களுக்கு கொடுக்கவும் நமது உடலை எரிக்கப்பட கொடுக்கவும் முடியும். 1 கொரிந்தியர் 13:3. ஆனால் இதனால் பயனேதுமில்லை. இருவகை பிரசங்கிகளை பவுல் குறிப்பிட்டான். ஒன்று பொறாமையினாலும் விரோதத்தினாலும் பிரசங்கிப்போர், அடுத்தது நல்மனதினால் பிரசங்கிப்போர். பிலிப்பியர் 1:15-17. ஊழியத்தில் நமது நோக்கம் என்ன? புகழும் பதவியும் பொருளுமோ? எரியாமல் பிரகாசிக்க விரும்புகிறோமோ? எரிவதால் மெழுகுவர்த்தி கரைகிறது. நான் சிறுக வேண்டும் என்பதே எரிந்து பிரகாசித்த யோவானின் கோட்பாடு. பவுலும் அதே கட்சிதான். நான் உங்கள் ஆன்மாக்களுக்காக செலவு செய்யவும் செலவு செய்யப்படவும் விரும்புகிறேன் என்று சான்று பகர்ந்தான். 2 கொரிந்தியர் 12:15. பிரசங்கிகள் மக்களை பால் கறக்கும் பசுக்களாக அல்ல, தீனி கொடுக்கப்பட வேண்டிய ஆட்டுக்குட்டிகளாய் கணிக்க வேண்டும். அன்பு இல்லாததினால்தான் ஆவியின் வரங்கள் பேசப்படும் அளவுக்கு இன்று செயல்படுவது இல்லை என நான் நிச்சயமாய் நம்புகிறேன். அன்புதான் எண்ணெய். அது இல்லையேல் இயந்திரத்தில் சத்தம் அதிகமாயிருக்கும், சாதனை இருக்காது. விசுவாசம் அடித்தளமானால் அன்பு மேற்கட்டிடமாகும். எபேசியர் 4:16. அடித்தளம் முக்கியம்தான், ஆனால் மனிதர் பயன்படுத்துவது மேற்கட்டிடம் தானே. எதிர்ப்பு இல்லாத ஊழியம் இல்லை. நம்மை எதிர்ப்போரையும் துன்புறுத்துவோரையும் அன்புடன் ஆசீர்வதிக்க வேண்டும். மத்தேயு 5:44. நல்லோர் மீதும் தீயோர் மீதும் பாகுபாடின்றி சூரியனை உதிக்கச் செய்து மழை பொழியச் செய்யும் பிதாவானவரே நமக்கு முன்மாதிரி. வசனம் 45. எதிர்ப்போரை சந்திக்க அன்பின் ஆவியானவரையே கடவுள் நமக்கு தந்துள்ளார். 2 தீமோத்தேயு 1:7-8. இன்று உலகமெங்கும் கடவுளின் ஊழியக்காரரிடையே போர் நடக்கிறது. இதை நான் மூன்றாம் உலக யுத்தம் என்று அழைக்கிறேன். நீங்கள் ஒருவரையொருவர் கடித்து பட்சித்தால் அழிவீர்கள் என்கிறது திருமறை. கலாத்தியர் 5:15. எல்லா ஆயுதங்களையும் களைந்துவிட கடவுள் நம்மை அழைக்கிறார். ஆன்மாக்களின் மீட்பே நமது பாரமும் விருப்பமுமானால் போட்டிக்கு இடமிராதே. யார் குத்தினால் என்ன? நெல் அரிசியானால் போதாதா? ஒவ்வொரு ஊழியனும் கடவுளுக்கு அருமையானவன். கவனம். அன்பே பிரதானம் சகோதர, அன்பே பிரதானம். துணிவுடன் உடலை சுடக் கொடுத்தாலும் பணியவன் வில்லா பயனதில் இல்லை. கீர்த்தனை சாபி ஞானமணி ஐயர்.